Audio Jungle.
K V K three astrologer ன் காலை வணக்கம். இப்போ பன்னிரெண்டாவது மேட்ச் நேற்று ஜிடி வெர்சஸ் எஸ்ஆர்ஹெச். இதில் வந்து வின்னிங் ரிசல்ட் ஃபெயிலியர் ஆயிடுச்சு. ஆனால் எட்டு பேர் டீமில் வந்துட்டாங்க. அதுக்கடுத்த மேட்ச்சு சிஎஸ்கே வெர்சஸ் டிசி. இந்த மேட்ச் வந்து பதிமூணாவது மேட்ச்சு. எந்த அணி வின் பண்ணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அந்த அணி வின் பண்ணிருச்சு. அஹ் ஆறு ஏழு பிளேயர்ஸ் தான் வந்திருந்தாங்க. கொஞ்சம் பிளேயர்ஸ் குறைஞ்சிருச்சு. ஆனால் வின்னிங் ரிசல்ட்டு கரெக்டாக வந்துருச்சு. அதாவது போன ஐபிஎல்லில் பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே பொறுத்த வரைக்கும் எம்எஸ் தோனி எப்பெல்லாம் வந்து ப்ளே பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். அந்த பூராமே நடந்துருந்துச்சு. என்ன எல்லா மேட்ச்லேயும் அவர் ப்ளே பண்ண மாட்டார். ஒரு சில மேட்ச்சில் ப்ளே பண்ணியிருப்பார். அந் அன்னைக்கு நான் என்னைக்கு ப்ளே பண்ணுறாருன்னு சொன்னோன்னா அன்னைக்கு ப்ளே பண்ணியிருப்பார். கடைசியில் வந்து ரெண்டு ஓவர் அல்லது ரெண்டு ஓவர் மூணு ஓவர் அந்த மாதிரி வந்து ப்ளே பண்ணியிருக்காரு. இது வந்து எனக்கு எப்போவுமே சக்ஸஸ் பண்ணிக்கிட்டு தான் இருக்குது. இந்த தடவை ஃபஸ்ட்டு ரெண்டு மேட்ச்சு கணிச்சு பார்த்ததில் இல்லை. ஆனால் இந்த மேட்ச் எனக்கு நல்லா தெரியும். எப்படி இருந்தாலும் லாஸ்ட் ரெண்டு ஓவர் இல்லை மூணு ஓவருக்கு தோனி வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தேன். தோனியோட நான் டீமில் சொல்லியிருந்தேன் எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி. அதாவது டிசி ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணி சிஎஸ்கே ஃபீல்டிங் பண்ணால் தோனி எடுத்திருந்தேன். ஒருவேளை சிஎஸ்கே ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணால் தோனி எடுக்கலை. இதுதான் ஜோதிட கணிப்பு. நல்லா புரிஞ்சுக்கிறோன்னா எப்போ வேணாலும் எது வேணாலும் நடக்கலாம். சில தவறுகள் வந்து நடக்கத்தான் செய்யும். நான் தோனி வந்து விளாட்றாரு அப்படின்னு சொல்லி எனக்கு தெரிஞ்சுட்டு நான் தான் சொல்லியிருக்கேன். அஸ்ட்ராலஜராக நான் தான் சொல்லியிருக்கேன். அதில் வந்து நான் பெருமைப்படுறேன். இன்னொரு விஷயம் என்னென்னா, நிறைய பேர் வந்து பணம் வந்து லாஸ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிறீங்க. இந்த வீடியோவிலே நான் ஆரம்பத்திலே சொல்லிட்டேன். ஒவ்வொரு வீடியோலையும் நான் சொல்லிக்கிட்டீங்க. ஓயாமே ஓயாமின்னு சொல்ல முடியாது. அதாவது இது வந்து ஃப்ரீயாக சொல்கிறது தான். லைனை புடுறதுக்கு முன்னாடி சொல்கிறது நல்லா புரிஞ்சுக்கிறோன்னா, இப்போ மேட்ச் வந்து இன்றைக்கி இரவு ஏழு முப்பதுக்கு நடக்குதுன்னா நான் பகல்லே பதினோரு மணி பன்னெண்டு மணிக்கெல்லாம் நான் போட்டுறேன். அதுக்கப்புறம் ஏழரை மணி நேரம் கேப் இருக்குது. லைனப் விட்டதுக்கப்புறம் பிளேயர்ஸ் சேஞ்ச் ஆகலாம். நல்லா விளையாடக்கூடிய பிளேயர்ஸ் வந்து இம்பேக்ட் பிளேயராக மாற்றலாம். இந்த சேஞ்சஸ்லாம் வரும். நீங்கள் சரியான ரிசல்ட் வேணும் அப்படிங்கிறவங்க நிறைய சேனல் இருக்காங்க. பணம் கட்டினா ரிசல்ட் சொல்லுவோம் அப்படிங்கிற மாதிரி அதில் போய் சேர்ந்துக்கிறோங்க. இதை வந்து நீங்கள் சும்மா பாருங்கள். இதில் உங்களுக்கு கிரிக்கெட் சம்மந்தமான நாலேஜ் இருந்துச்சுன்னா நீங்கள் பணம் கட்டி விளாட்றது அது உங்கள் விருப்பம் தான். இல்லை எங்களுக்கு நல்லா கரெக்டான ரிசல்ட் வேணும், நூறு சதவீதம் தான் வெற்றி வேணும் அப்படிங்கிறவங்க பணம் கட்டுறவங்களுக்கு மட்டும் சொல்கிறேன். உங்களுக்கு தைரியம் இருந்துச்சுனாக்கா நீங்கள் இதில் ப்ளே பண்ணுங்கள். எப்படினாலும் லாஸ் ஆகிறதுக்கு வேலையே இல்லை. உங்களுக்கு ப்ளே பண்ண தெரியலன்னு அர்த்தம். ஒரு டீமில் பதினெட்டு பேர் வராங்கன்னா ஆறு பேர்லேருந்து எட்டு ஒம்பது பேர் சொல்லணும் அப்படின்னாக்கா லாஸ் ஆகிறதுக்கு வேலையே இல்லை. டீமாக போட்டால் ட்ரேடிங் பண்ணுறவங்க நேற்று மேட்ச்லாம் நானும் தான் ட்ரேடிங் பண்ணேன். அதாவது ஜிடி வெர்சஸ் எஸ்ஆர்ஹெச் அந்த மேட்ச்சில் வந்து பதிமூணு பைசா வந்துச்சு. அப்போ நான் ஒரு என்ட்ரி எடுத்துட்டேன். திரும்ப அப்படி அடுத்தடுத்து விக்கெட் பண்ண நாற்பது பைசாவுக்கு போயிடுச்சு. அப்போ என்ன செஞ்சிட்டேன் அப்படின்னா புக் செட் பண்ணிட்டேன். முடிஞ்சு வேலை. அப்புறம் எந்த டீம் வின் பண்ணான்னா லாஸ் ஆனா நமக்கு தேவையில்லை, நமக்கு போட்ட காசு வந்துருச்சு, லாஸ் ஆகலை. இதெல்லாம் எதுவுமே தெரியாமல் கொண்டு போய் மொத்தமாக பணத்தை கட்டிட்டு யார் வின் பண்ணும் அப்படிங்கிற மட்டும் கட்டிட்டு அப்படியே அதை பார்க்கறது இல்லை. மேட்ச்சு நீங்கள் ட்ரேடிங் பண்ணுறவங்கெல்லாம் பக்கத்தில் உட்காந்துருக்கணும். மூணு மணி நேரம் அசையாமல் உட்காந்து நீங்கள் அதை அப்டேட் பண்ணிகிட்டே இருந்தால் தான் நீங்கள் அதை வின் பண்ண முடியும். போட்டுட்டு மொத்தமாக எந்த டீம் வின் பண்ணுதா இல்லை எண்பது பைசா தொண்ணூறு பைசா வந்தோடனே மொத்தமாக அமௌண்ட்டை கட்டிட்டு அப்படியே போய் மற்ற வேலையை பார்க்க போயிட்டு திரும்ப வந்து பார்த்தீங்கன்னா ஜீரோ பேலன்ஸ்லாம் இருக்கும். கொஞ்சமாவது பணம் நீங்கள் செலவு பண்ணுறீங்க அப்படின்னா அது அந்த இடத்துல இருக்கணும். டீமாக போடுறவங்களுக்கு அவங்க கெஸ் பண்ணிடுவாங்க. இப்போ நான் சொல்கிற ஒரு பத அந்த பதிமூணு பேர் சொல்கிறேன் அப்படின்னா ஒரு அஞ்சு பிளேயர் மட்டும் தான் நீங்கள் எடுக்கணும். மிச்சம் ஆறு பிளேயர் நீங்கள் தான் சூஸ் பண்ணிக்கணும். அதனால் அந்த பணம் கட்டி போய் லாஸ் ஆச்சு அப்படிங்கிறத வந்து சொல்லவே சொல்லாதீங்க. நான் ஏற்கனவே ரெண்டு மூணு மெசேஜ் மெசேஜ் தான் டெலிட் பண்ணி விட்டேன். இனி வந்து உங்களை லாக் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அதை அந்த அளவுக்கு பண்ணாமல் பார்த்துக்கிறோங்க. இல்லை எங்களுக்கு அதெல்லாம் தேவையில்லை, எங்களுக்கு வந்து வின்னிங் ரிசல்ட் வேணும், அப்படி கரெக்டாக வேணும் அப்படின்னா நீங்கள் பணம் கட்டின பணம் கட்டி ரிசல்ட் சொல்லக்கூடிய சேனல் ஏகப்பட்ட சேனல் இருக்குது, அதில் போங்க. அதுக்கப்புறம் ஒருத்தர் அது டெலகிராமில் லிங்கு மூலமாக வராமல் அவராக வந்து என்ன பண்ணியிருக்காரு, KVK three ASTROLOGER அப்படின்னு சொல்லி டைப் பண்ணாராம். அது வந்து பெய்டு சேனல்னு வருதான். இதெல்லாம் நான் எங்கே போய் முட்டிக்கிறது? டெஸ்கிரிப்ஷனில் ஒரே ஒரு லிங்க் தான் கொடுத்துருக்கீங்க. அதை டச் பண்ணி முடிஞ்சால் வாங்க, இல்லைன்னா வர வேணாம். சில நேரம் பிஸியாக இருக்கும், சில நேரம் ஓப்பன் ஆகாமல் இருக்கும். கொஞ்சம் ஒரு ரெண்டு நாளைக்கு மூணு நாளைக்கு ட்ரை பண்ணி தான் வரணும். உடனே வரல அப்படிங்கிறக்காக இங்கெல்லாம் டைப் பண்ணி அதில் போய் மாட்டிக்கிறாதீங்க. திரும்ப திரும்ப என்னால் சொல்ல முடியாது. இப்போ நான் ஏற்கனவே டெலிகிராம் சேனலில் ரிசல்ட் சொல்லிக்கிட்டு தான் இருக்கேன். அமௌண்ட் வாங்கிட்டு சொன்ன சொல்லிக்கிட்டே இருந்தேன். அது வேறு. அதுனா என்னென்னா லைனப் விட்டதுக்கப்புறம் நம்ம செக் பண்ணிட்டு அரை மணி நேரம் இருக்கும். லைனப் விட்டதுக்கப்புறம் எந்தெந்த பிளேயர்ஸ் நல்லா இருக்குது, அதில் இம்பேக்ட் பிளேயர்லாம் வரமாட்டாங்க. அதனால் ஈஸியாக ரிசல்ட் எடுத்துடலாம். அப்படி இருந்தே பத்து மேட்ச்சுக்கு மூணு நாலு மேட்ச் ஃபெயிலியர் ஆகிறதும் உண்டு. ட்ரேடிங் பண்ணுறவங்களுக்கு நான் அப்டேட் பண்ணிகிட்டே இருப்பேன். இந்த டயத்தில் பாருங்கள், இந்த டயத்தில் எடுத்துருங்க அப்படிங்கிறலாம் நான் சொல்லுவேன். இது எதுவுமே இதில் சொல்ல முடியாது. நம்ம பத்து மணி நேரத்துக்கு முன்னாடி வீடியோ பதிவு பண்ணிடுறோம். அந்த இன்னைக்கு இரவு அப்படிங்கிறப்ப நிறையா சேஞ்சஸ் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். இன்னும் இந்த ஏப்ரல் ஒன்று நீ பாருங்கள், இந்த முப்பது முப்பத்தி ஒரு நாளுக்கும் எல்லா டீம்லேயும் புதுசாக பழைய, அதாவது இது வரைக்கும் விளையாடாத பிளேயர்ஸ் பூரா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டுட்டு வந்துட்டு இருப்பாங்க. அப்படிங்கிறப்ப ரிசல்ட்டு வேணால் ஓரளவுக்கு கரெக்டாக வரும். பிளேயர்ஸ் லிஸ்ட் வந்து கொஞ்சம் கொஞ்சம் மாறிக்கிட்டே தான் வரும். அப்படி தான் நடக்கும். ஏன்னா லைனை போடுறதுக்கு முன்னாடி சொல்கிறதுனால அதெல்லாம் புரிஞ்சுக்கிறங்க. இப்போ இன்னைக்கு மேட்ச் வந்து பதினாலாவது மேட்ச்சு ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு இரவு ஏழு முப்பதுக்கு மும்பையில் நடக்குது. இப்போ எம்ஐ விசஸ் ஆர்ஆர், இதில் எந்த அணி வின் பண்ணும், யார் யாருக்கு நல்லா இருக்குது அப்படிங்கிறது பழைய லிஸ்ட் அப்படின்னு நான் சொல்கிறேன். நல்லா புரிஞ்சுக்கணும். பழைய லிஸ்ட் ஏற்கனவே லாஸ்ட்டாக விளாண்ட பிளேயர்ஸ் லிஸ்ட்டில் இருந்தே நான் சொல்ல போகிறேன். அதுலேருந்து நீங்கள் புரிஞ்சுக்கிறங்க. இப்போ எம்ஐயை பொறுத்த வரைக்கும் R Sharma, I Kishan, N Dhir, T Verma, H Pandya, T David, R Shepherd, G Coetzee, S Mulani, P Chawla, J Bumrah, K Maphaka இவங்கெல்லாம் விளாண்டுருக்காங்க லாஸ்ட் மேட்ச்சில். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆர்ஆரை பொறுத்த வரைக்கும் R பன் எஸ் சாம்சன் அவருடைய தலைமையில் Y Jaiswal, J Buttler, S Samson, R Parag, R Ashwin, T Jurel, S Hetmyer, T Boult, A Khan, S Sharma, Y Chahal, N Burger இவங்கெல்லாம் விளாண்டுருக்காங்க. இப்போ இன்றைக்கி மேட்ச்சில் எம்ஐ ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணால் யார் யாருக்கு நல்லா இருக்குன்னு பார்ப்போம். நல்லா கவனமாக கேட்டுங்க. R Sharma, I Kishan, N Dhir, D Verma இவங்க யாரையுமே நான் எடுக்கலை. நீங்கள் பே பணம் கட்டி ப்ளே பண்ணீங்கன்னா நீங்கள் எடுத்துக்கிறீங்க, அது உங்கள் விருப்பம். H Pandya, T David, R Shepherd, G Coetzee, S Mulani, P Chawla, K Maphaka இவங்களை எடுத்துக்கலாம். ஆர்ஆர் ஃபீல்டிங் பண்ணும்போது Y Jaiswal, J Buttler, S Samson, R Parag, அதுக்கப்புறம் ஒய் சகால், என் பர்கர் இவர் எடுத்துக்கலாம். பதிமூணு பேர் சொல்லியிருக்கேன். இந்த பதிமூணு பேரில் எப்படியும் எட்டு ஒம்பது பேர் வந்துடுவாங்க. அதாவது நான் சொன்ன பிளேயர்ஸ் லிஸ்ட்டில் பிளேயர் பண்ணாங்கன்னா அதை புரிஞ்சுக்கிறங்க. இப்போ எந்த அணி வின் பண்ணணும்னா எந்த அணி ஃபீல்டிங் பண்ணுதோ அந்த அணி வின் பண்ணிடும். இப்போ எம்ஐ ஃபீல்டிங் பண்ணால் எம்ஐ வின் பண்ணிடும். ஆர்ஆர் ஃபீல்டிங் பண்ணால் ஆர்ஆர் வின் பண்ணிடும். இப்போ ஆர்ஆர் ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணி எம்ஐ ஃபீல்டிங் பண்ணால் ஒய் ஜெய்ஸ்வால் எடுத்துக்கலாம், J Buttler, S Samson, R Parag, அதுக்கப்புறம் ஒய் சஹால், என் பர்கர் இவர் எடுத்துக்கலாம். எம்ஐ ஃபீல்டிங் பண்ணால் H Pandya, T David, R Shepherd, அதுக்கப்புறம் எஸ் முலானி, ஜே பூம்ராக். ரெண்டு ரெண்டு டீம்லேயுமே நான் வந்து ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணும்போது பிளேயர்ஸ் இருக்க பிளேயர்ஸ் வந்து செகண்ட் பேட்டில் வராது. ஏன்னா அந்த டைமிங் வித்தியாசம் தான். லக்னம் வந்து பெருசாக சேஞ்சஸ் இல்லை. துலாம் லக்னம் ஃபஸ்ட் இன்னிங்ஸு, செகண்ட் இன்னிங்ஸு விருச்சிக லக்னத்தில் இருக்குது. சுக்கிரன் வந்து என்ன செய்கிறாருன்னா கும்பத்தில் இருந்து கும்பத்துலேருந்து மீனத்துக்கு போயிட்டார். நேற்று ரெண்டாவது மேட்ச்லேயே போயிட்டார். அது ஒன்று தான் மாற்றம், வேறு ஒன்றும் மாற்றம் இல்லை. சந்திரன் வந்து தனுசுக்கு வந்துட்டார். இதுதான் இன்றைக்கு உண்டான ரிசல்ட்டு. பெஸ்ட்டு பிளேயர்ஸ் யார் யார் அப்படின்னா எம்ஐயை பொறுத்த வரைக்கும் H Pandya, T David, R Shepherd, S Mulani. R R side Y Jaiswal, J Buttler, S Samson, R Parag. இந்த ஆர் பராக் வந்து விக்கெட் ப்ளஸ் ரன் எடுக்கிற வாய்ப்பு இருக்குது. ஒய் சகால் அவரும் நல்லா த்ரீ மூணு ப்ளஸ் விக்கெட்டு. நேற்று சொல்லியிருந்தேன் மூணு மூணு விக்கெட்டு போகிற மூணு ப்ளஸ் விக்கெட் போகிற மாதிரி சிஎஸ்கேல சொல்லியிருந்தேன், அவர் போட்டிருந்தார். நான் அந்த டிசி டீம்லேயுமே அதே மாதிரி பிளேயர்ஸ் வந்துட்டாங்க. அதை அவர் மூணு விக்கெட் போட்டிருந்தார். இப்படி தான் நடக்கும். என் பர்கர். இப்போ பெஸ்ட்டு பிளேயர்ஸ் வந்து பத்து பேர் சொல்லியிருக்கேன். இந்த பத்து பேரில் யார் லைனப்பில் வர்றா, யார் இம்பேக்ட் பிளேயராக வர்றா, இல்லை யார் யார் லைனப்லேயே வராமல் போகிறாங்க அப்படிங்கிறது எதுவுமே தெரியாது. இன்றைக்கி என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, இது வரைக்கும் ப்ளே பண்ணாதவங்க நல்லா ப்ளே பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். புதுசாக வரக்கூடிய பிளேயர்ஸ், அதாவது லைனப்பில் வந்திருப்பாங்க, ஆனால் சிறப்பாக விளாண்டுக்க மாட்டாங்க. இன்றைக்கி அவங்களுக்கு வாய்ப்பு இருக்கும் எம்ஐ டீமை பொறுத்த வரைக்கும். Thank you.